தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக நம் நாட்டில் பல கம்பெனிகள் ஏற்கனவே பணியாளர்களின் எண்ணிக்கையை தொடர்ந்து குறைத்துக் கொண்டு வருகின்றன. இதனால் ஐடி உள்ளிட்ட பல துறைகளில் பணியாற்றும் ஊழியர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது வேறு நிறுவனங்களும் ஆட்குறைப்பில் ஈடுபட ஆரம்பித்துள்ளன. அந்த வகையில் பிரபல ஆன்லைன் வர்த்தக நிறுவனமான அமேசான் இப்போது தங்களது துறையில் அதிக அளவில் ரோபோக்களை பணியில் அமர்த்த முடிவு செய்து உள்ளது. அமேசான் நிறுவனத்தில் இப்போது 12 லட்சம் ஊழியர்கள் பல்வேறு பிரிவுகளில் வேலை செய்கின்றன. 2018ம் ஆண்டுக்கு பிறகுதான் அமேசான் நிறுவனம் தனது ஊழியர்களின் எண்ணிக்கையை மூன்று மடங்காக அதிகரித்தது. ஆனால் இப்போது அதுவே அந்நிறுவனத்திற்கு சுமையாக மாறியுள்ளது. நவீன தொழில்நுட்பம் என்ற பெயரில் பேக்கிங், டெலிவரி உட்பட அனைத்து பிரிவிலும் தானியங்கி முறையை கொண்டுவர அமேசான் முடிவு செய்துள்ளது. இவ்வாறு தானியங்கி முறையை கொண்டு வருவதன் மூலம் 30% செலவை கட்டுப்படுத்த முடியும் என்றும், எதிர்காலத்தில் 1.60 லட்சத்திற்கும் அதிகமான புதிய ஊழியர்களை தேர்வு செய்வதை தவிர்க்க முடியும் என்றும் அந்நிறுவனம் கருதுகிறது. இது குறித்து அமேசான் போர்டு கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட நிலையில் 2033ம் ஆண்டுக்குள் ஆன்லைன் வர்த்தகம் இரண்டு மடங்காக அதிகரிக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் பொருட்களை விரைவாக டெலிவரி செய்ய ரோபோக்களின் பணி அவசியம் என்று முடிவு செய்யப்பட்டது. தொடர்ந்து அமேசான் நிறுவனம் ரோபோக்களை அறிமுகம் செய்வதன் மூலம் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகளில் அவை பணியில் அமர்த்தப்பட இருக்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.